அனைவருக்கும் வணக்கம். அதாவது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு, நிறைய ஃபோன் கால்ஸ் பண்ணுறீங்க. என்னை பொறுத்தளவுக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பு ஒரு பக்கம் சந்தோஷம்தான். ஏன்னா நிறைய நிறைய இந்த அடிக்கிறவங்ககிட்டருந்து அதை தப்பிக்கிறதுக்கு ஒரு நல்ல இடம், அவங்களுக்கு ஒரு நம்ம நினச்சது வந்து ஒரு நல்ல இடம் கிடைக்கணும், நல்ல சாப்பாடு கிடைக்கணும்னு தான் நினச்சோம். ஆனால் இவங்க பிடிக்கிறேன்னு சொன்னது கரெக்டு தான், பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொன்னது சரிதான். ஆனால் அதை எப்படி பாதுகாக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்மளுக்கு கொஞ்சம் வருத்தம். ஏன் சந்தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சில வந்து சிறு பிள்ளைகளையும் சில கயவர்கள் பாலியல் பலாத்காரம் பண்ணி கொல்ற மாதிரி இந்த பெண் நாய்க்குட்டிகளும் சில கஞ்சா குடிக்கைகள் எடுத்துகிட்டு போய் அதை பாலியல் பலாத்காரம் பண்ணி அதை கொன்றுறாங்க. போன உயிர் திரும்பி வருமா? வராது தானே. அதாவது உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்னன்னா, அழிப்பதற்காக அல்ல, பிடிக்கத்தான் சொல்லியிருக்காங்க. முதல்ல பிடிக்க முடியுமான்னு பாருங்கள், அந்த குழந்தைய பிடிக்க விடுறாங்களான்னு பாருங்கள், அப்புறம் சந்தோஷப்பட்டுக்கோங்க.